அண்ணன் தம்பி இருக்காங்க, சொத்து ஏராளமா இருக்கு. ஆனால் ஒரு பையன் சரியா வேலை செய்யறது இல்ல. சின்ன பையன் அல்லது மற்றவன் கணக்கு போடுறான். நாம எல்லாரும் சம்பாதிக்கிறோம், எல்லாருக்கும் ஒரே சமமா தானே வருவாய் வந்து பங்கிடணும். அவங்க எங்க அண்ணன் குடும்பத்துல அண்ணா, அண்ணன் மனைவி, மூணு குழந்தைகள், அஞ்சு பேர் சாப்பிடுறாங்க. நான் ஒருத்தன், அவன் ஒருத்தன். இது எப்படி பங்கு? நான் அஞ்சு பேருக்கு செலவு எழுத முடியுமா? முடியாது. அதனால நான் வேற போகணும் சொல்லுவான். இந்த எண்ணம் வந்து விட்டதே. அப்பா அம்மா எல்லாம், அப்பா நாங்க அவளோட இருக்கிற வரைக்கும் நீங்க இப்படியே ஒரே குடும்பமா இருந்துட்டு போறதா நல்லது, எங்களை தூக்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பிரிச்சுங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது நடக்கிறது இல்லை. இந்த விஷத்தன்மை மனதுல வந்து விட்டதானால் பிரிவு வேண்டும் என்று ஒவ்வொரு நாளும் அது உயர்ந்து கொண்டுதான் இருக்குமே தவிர தாழவே தாழாது. அதை அறிந்து எப்பொழுது அந்த எண்ணம் வந்ததா கூப்பிட்டப்பா இந்த இந்த பொருளை இந்த வச்சுக்கோ, இது எங்களுக்காக இது இருக்கட்டும் என்று முடிக்க வேண்டியதுதான். இது காலம் தாழவே கூடாது.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.